இன்று நாம் பார்க்கப் போகும் கதை Hagen von Tronje என்ற வீரனின் கதை. Hagen von Tronje என்பது ஜெர்மானிய மற்றும் நார்ஸ் புராணக் கதைகளில் தோன்றும் முக்கியமான போர் வீரன். நம்பிக்கையின் நாயகனாக திகழ வேண்டிய வீரன், ஆனால் துரோகத்தின் உருவமாக அறியப்படுகிறார். Nibelungenlied எனும் ஜெர்மன் இதிகாச காவியத்தில் இந்த நாயகனை பற்றிய கதை அமைந்துள்ளது. இப்போது அந்த கதையை முழுமையாக தமிழில் பார்ப்போம். பழம்பெரும் ராஜ்யமான பர்கண்டி என்னும் ராஜ்யத்தை மூன்று சகோதரர்களான குந்தர், கெர்னோட் மற்றும் கிசெல்ஹர் என்பவர்கள் ஆட்சி செய்து வந்தார்கள். அவர்கள் சேர்ந்து தங்கள் நாட்டை ஆண்டு வந்தாலும் அரசியல் மற்றும் போர்தந்திர முடிவுகளை மூத்த சகோதரரான குந்தர் என்பவரே எடுப்பார். கெர்னோத் மற்றும் கிசெல்ஹர் அண்ணன் எடுக்கும் முடிவுகளுக்கு அவருக்கு துணையாக இருப்பார்கள். இந்த ராஜ்யத்தின் படைவீரர்களில் ஒருவரே Hagen von Tronje. Hagen தனது திறமை மற்றும் கடமை உணர்வால் பர்கண்டி அரசரின் படையில் இணைந்தார். பின்னர் மன்னனின் முக்கிய ஆலோசகர் மற்றும் போர் வீரராக மாறினார். அரசுக்காக தன் உயிரையும் கொடுக்க தயங்காத வீரன். அரசர் குந்தர் அவரை பெரிதும் நம்பினார். இந்த சூழ்நிலையில தான் சீக்ஃப்ரீட் எனும் வீரன் பர்கண்டி ராஜ்யத்திற்குள் நுழைகிறார். மிகுந்த வலிமை கொண்ட திறமையான வீரன், யாராலும் அழிக்க முடியாத ஃபஃப்னீர் எனும் டிராகனை கொன்று அது பாதுகாத்து வந்த பொக்கிஷமான நிபலுங்கன் எனும் பொக்கிஷத்தை தனதாக்கியவர். சீக்ஃப்ரீட் அரசரின் சகோதரி கிரீம்ஹில்டை காதலிப்பதால் அந்த உறவின் மூலம் அரண்மனைக்கு வருகிறார். சீக்ஃப்ரீட் தனது வீரத்தால் குந்தர் மன்னனின் நெருங்கிய தோழராகவும் ஆலோசகராகவும் மாறுகிறார். ஆனால் இது ஹாகனுக்கு பிடிக்கவில்லை. ஹாகன் சீக்ஃப்ரீட் என்பவரின் திறமையையும் வலிமையையும் மதிக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் அவரை அனைவரும் புகழும் போது ஹாகனின் உள்ளத்தில் ஒரு பொறாமை உருவாகிறது. அதுபோல சிறிது காலத்திற்குள்ளேயே சீக்ஃப்ரீட் அரசரின் நன்மதிப்பை பெற்று அரசருக்கு மிகவும் நெருக்கமானவராக மாறுகிறார். இது ஹாகனுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இந்த வெளிநாட்டு வீரர் நம்மை ஏமாற்றி விடுவாரோ என்ற பயம் அவருக்குள் எழுகிறது. இந்த வேளையில்தான் குந்தர் மன்னன் புருன்ஹில்ட் என்ற ராணியை திருமணம் செய்ய விரும்புகிறார். ஆனால் அந்த ராணி சாதாரணமானவள் அல்ல. வீரத்தில் சிறந்த போர் வீராங்கனை. அவளை வெல்வது என்பது முடியாத காரியம். ஆனால் அவளோ தன்னோடு யுத்தம் செய்து தன்னை வெல்லும் ஆணைத்தான் திருமணம் செய்வேன் என்று ஒரு நிபந்தனை விதிக்கிறாள். குந்தர் தன் வலிமையால் அவளை வெல்ல முடியாது என்று அறிந்து சீக்ஃப்ரீட்டின் உதவியை நாடுகிறார். சீக்ஃப்ரீட் தன்னிடம் இருந்த டார்ன்காப எனும் மந்திர ஆடையை பயன்படுத்தி அவளை வெல்ல முடியும் என்று அரசருக்கு ஆலோசனை கூறுகிறார். அந்த மந்திர ஆடையை இன்விசிபிள் குளோக் என்பார்கள். அந்த ஆடை அணிந்தால் அணியும் நபர் கண்ணுக்கு புலப்பட மாட்டார். மேலும் அவரின் வலிமை பல மடங்கு அதிகரிக்கும். அவ்வாறான மாய ஆடையை பயன்படுத்தி சீக்ஃப்ரீட் மறைமுகமாக குந்தருக்கு உதவுகிறார்.
புரூன்ஹில்டுடன் குந்தருக்கு யுத்தம் ஆரம்பமானது. அந்த வேளையில் சீக்ஃப்ரீட் யாருக்கும் தெரியாமல் அந்த மந்திர ஆடையை அணிந்து இருவருக்கும் இடையில் சென்று அரசனுக்கு உதவி ராணியை மாயத்தால் மயக்கி வலிமையால் அடக்கி போரில் வெற்றி பெறுகிறார். வெளியில் இருந்து பார்த்தவர்களுக்கு குந்தர் தான் ராணியை வென்றது போல தோன்றுகிறது. புரூன்ஹில்ட் தன்னை அரசர் குந்தர் வெற்றி கொண்டதாக எண்ணி அவரை திருமணம் செய்கிறார். அதே போல அரசரின் சகோதரி கிரீம்ஹில்ட் தன் காதலனான சீக்ஃப்ரீட்டை மணந்து கொள்ளுகிறாள். இவர்கள் எல்லோரும் பர்கண்டி அரண்மனையில் வாழ்ந்து வந்தார்கள். காலங்களும் கடந்தன. ஒரு நாள் மன்னனின் சகோதரி கிரீம்ஹில்ட் மற்றும் புருன்ஹில்ட் இருவருக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. யாருடைய கணவர் சிறந்த வீரன் என்று. ஆரம்பத்தில் சிறிதாக ஆரம்பித்த வாய் தர்க்கம் பெரிதாகியது. புருன்ஹில்ட் பெருமையாகச் சொல்கிறாள், என் கணவர் குந்தர் தான் உண்மையான வீரன். அவர் என்னை போரில் வென்றார். சீக்ஃப்ரீட் சாதாரணமானவன், அவனை என் கணவனுடன் ஒப்பிட முடியாது என்று. இதை கேட்ட கிரீம்ஹில்டு கோபத்துடன் பதில் அளித்தாள், இல்லை, உன் கணவர் ஒன்றும் உன்னை வெற்றி கொள்ளவில்லை. என் கணவர் சீக்ஃப்ரீட் தான் உன்னை வெற்றி கொண்டார். அவரின் மாயத்தால் தான் குந்தர் உன்னை வென்றான் என்று கூறினாள். இதை கேட்ட ராணி அதை ஏற்க மறுத்தாள். அதற்கு கிரீம்ஹில்ட் என்னிடம் ஆதாரம் உள்ளது என்று கூறுகிறாள். சீக்ஃப்ரீட் மந்திர ஆடையை அணிந்து குந்தருக்கு உதவிய போது புருன்ஹில்ட் கையில் அணிந்திருந்த மோதிரம் மற்றும் கேர்டல் கீழே தவறி விழுந்தது. அதை வெற்றியின் அடையாளமாக சீக்ஃப்ரீட் அதை எடுத்து கிரீம்ஹில்லுக்கு பரிசாக வழங்கினான். அவற்றை ஆதாரமாக கிரீம்ஹில் புரூன்ஹில்லுக்கு காட்டுகிறாள். இதை பார்த்த ராணி மிகுந்த கோபத்திற்கு உள்ளாகுகிறாள். அவள் அதை எடுத்துக்கொண்டு கௌந்தர் மன்னனிடம் சென்று தன்னை அவர் ஏமாற்றியதை கூறி கோபத்தில் கத்துகிறாள். நீங்களும் உங்கள் வீரனும் என்னை ஏமாற்றிவிட்டீர்கள். மன்னராக இருக்க தகுதியற்றவர் நீங்கள் என்று கூறி மன்னனுடன் கோபித்துக் கொள்கிறாள். இதை குந்தர் மன்னரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மனதில் குற்ற உணர்வு எழ ஆரம்பிக்கிறது. ராணியின் கோபத்தையும் அடக்க முடியவில்லை. மிகுந்த குழப்பத்திற்கும் வேதனைக்கும் உள்ளாகுகிறார். இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்த எண்ணிய ஹாகன் மன்னருக்கு ஒரு தீய ஆலோசனையை வழங்குகிறார். தாங்கள் குற்றமற்றவர், ராணியை மணக்க விரும்பியது தவறு இல்லை. ஆனால் அதற்காக சீக்ஃப்ரீட் கூறிய ஆலோசனைதான் தவறு. இன்று ராணி உங்களை தவறாக புரிந்து கொள்வதற்கு முக்கிய காரணம் அவன்தான் என்று கூறியதுடன், அவன் மிகவும் ஆபத்தானவன் என்றும், அவன் உயிரோடு இருந்தால் பின்னாட்களில் தங்கள் அரியாசனத்திற்கும் ஆபத்து நேரலாம். வெளிநாட்டவராக இருந்தும் அவனின் வீரத்தால் மக்களின் மனதில் இடம் பெற்றுள்ளான். மக்களும் மன்னருக்கு மேலாக அவனை நேசிக்கிறார்கள் என்றும் கூறுகிறார். இதை யாவற்றையும் கேட்ட குந்தர் குழப்பமடைகிறார். காரணம், அவரின் ஆழ்மனதில் சீக்ஃப்ரீட் மீது ஒரு பொறாமை ஒளிந்திருந்தது. அவன் சிறந்த வீரன், அவனை வீழ்த்த யாராலும் முடியாது என்பதை நன்கு அறிவார் மன்னர். அதனால் அவன் உயிருடன் இருந்தால் தன் பெருமைக்கு கேடு வரும் என்று எண்ணி ஹாகனின் திட்டத்திற்கு சம்மதிக்கிறார். அரசரின் சம்மதத்தை பெற்றாலும் சீக்ஃப்ரீட்டை கொல்வது எளிதில்லை என்பதை ஹாகன் நன்கு அறிவார்.
ஆகையால் மாபெரும் சூழ்ச்சி ஒன்றை தீட்டுகிறார். அதன்படி ஹாகன் கிரீம்ஹில்டிடம் சென்று வஞ்சகமாக பேசுகிறார். தங்கள் கணவர் திறமையான வீரன் என்று இந்த உலகம் அறியும். அதனால் அவரை வீழ்த்த பலர் திட்டம் தீட்டுகிறார்கள். அவர் மாபெரும் வீரனாக இருந்தாலும் அவருக்கும் ஒரு பலவீனம் இருக்கும். அதை யாரும் அறிந்தால் உங்கள் கணவனுக்கு ஆபத்து நேரும். அவ்வாறு ஏதும் இருந்தால் கூறுங்கள். அது அவரை சரியான நேரத்தில் பாதுகாக்க உதவும் என்று தந்திரமாக கேட்கிறார். ஹாகனின் சூழ்ச்சியை அறியாத கிரீமில்ட் ஒரு மாபெரும் உண்மையைச் சொல்கிறாள். சீக்ஃப்ரீட் ஃபாஃபனீர் என்ற டிராகனை கொன்ற வேளை அதன் இரத்தம் தன் கணவரின் உடல் முழுவதும் பட்டது என்றும் அந்த இரத்தத்தால் அவரின் உடல் பாறையைப் போன்று வலிமையாகியது. இருப்பினும் அவரின் தோளில் ஒரு சிறிய தேசி இலையளவுக்கு ஒரு பகுதி மாத்திரம் பலவீனமானது என்று கூறுகிறாள். இதை அறிந்த ஹாகன் ஒரு நாள் வேட்டையாடுவதற்கு சீக்ஃப்ரீட்டை தந்திரமாக அழைத்து செல்கிறான். அவரை அங்கு வைத்துக் கொல்ல சரியான தருணத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் ஹாகன். அந்த வேளையில்தான் சீக்ஃப்ரீட் ஒரு ஆற்றுக்கு அருகில் தண்ணீர் குடிக்க செல்லுகிறார். அந்த நேரத்தை பயன்படுத்தி அவரின் பலவீனமான இடத்தில் ஈட்டியை எய்கிறார் ஹாகன். ஹாகனின் துரோகத்தால் சீக்ஃப்ரீட் அந்த இடத்திலேயே இறந்து விடுகிறார். இந்த இறப்பிற்கு பின்னால் ஒரு முக்கிய சாபமும் ஒன்று. நீபலுங்கன் எனும் பொக்கிஷம் சாபம் நிறைந்தது. அதை அடைபவர் வலிமை நிறைந்தவராக மாறினாலும் குறுகிய காலத்திற்குள் இறந்து விடுவார். கிரீம்ஹில்ட் தனது கணவர் சீக்ஃப்ரீட் கொலை செய்யப்பட்டதை அறிந்து மனம் உடைந்து போகிறாள். அதோடு அதை செய்தது ஹாகன் என்றும் அதை தன் அண்ணன் குந்தரின் அனுமதியுடன் தான் செய்தான் என்று அறிந்து மிகுந்த கோபத்திற்கு உள்ளாகிறாள். தன் கணவருக்கு துரோகம் இழைத்தவர்களை பழிவாங்க திட்டம் தீட்டுகிறாள். ஆனால் அது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளும் அவள் தன் கணவனின் பொக்கிஷத்தின் உதவியை நாடி செல்கிறாள். ஆனால் அது எங்கும் இல்லை. இதற்கு பின்னால் யார் இருப்பார்கள் என்பதை அவள் அறிந்திருந்தாள். சரியான தருணத்திற்காக மௌனம் காத்திருந்தாள். சிக்ஃப்ரீட்டை கொலை செய்த மறுகணமே ஹாகன் நீபலுங்கன் பொக்கிஷத்தை கைப்பற்றி அதை ரைன் நதியில் வீசி எறிந்தார். அந்த பொக்கிஷம் கிரீம்ஹில்ட் கையில் கிடைத்தால் அவள் சக்தி பெறுவாள் என்று ஹாகன் பயந்தான். காலங்களும் கடந்தன. பல ஆண்டுகளுக்குப் பிறகு கிரீம்ஹில்ட் ஹுன் நாட்டின் ராஜா எட்செல் அட்டிலா த ஹன் என்பவரை திருமணம் செய்கிறாள். எட்செல் கிரீம்ஹில்ட் மீது மிகுந்த அன்பும் மரியாதையும் காட்டுகிறார். அவளை ராணியாக உயர்த்துகிறார். ஆனால் அவளோ எட்செல் மன்னனை திருமணம் செய்தது தன் கணவனின் மரணத்திற்கு தன் சகோதரனையும் ஹாகனையும் பழிவாங்கும் நோக்கத்திற்காகவே. காரணம், ஹுன் சாம்ராஜ்யம் மிகவும் வலிமை பெற்றது. இப்படி இருக்கையில் கிரீம்ஹில்ட் தன் திட்டத்தை செயல்படுத்த எண்ணி ஒரு மாபெரும் விருந்தை ஏற்பாடு செய்கிறாள். அதற்கு தன் சகோதரர்கள் குந்தர், கெர்னோட், கிசல்ஹர் மற்றும் ஹாகன் எல்லோரையும் அன்போடு அழைக்கிறாள். அவர்களும் அந்த அழைப்பை ஏற்று ஹுன் இராச்சியத்திற்கு வருகை தருகிறார்கள். ஆனால் அது சாதாரண விருந்து அல்ல என்பது அவர்கள் அறியவில்லை. விருந்திற்கு வந்தவர்களை கிரீமில்ட் அன்புடன் வரவேற்றாள். கிரீம்ஹில்ட் வெளிப்படையாக சிரித்தாலும் உள்ளத்தில் பழிவாங்கும் எண்ணம் மாத்திரமே இருந்தது.
அவள் எட்சல் மன்னனின் படைகளை ரகசியமாக ஆயத்தப்படுத்துகிறாள். பின்பு தானாக முன்வந்து ஹாகனுக்கு தன் விருந்தின் பின்னணியை கூறியதோடு அவரை கோபத்திற்கு உள்ளாக்குகிறாள். அதனால் ஹாகன் சாதாரணமாக கிரீம்ஹில்டிடம் கோபம் கொள்கிறார். ஆனால் அதை பெரிதாக்கி ஹாகன் தன்னை தாக்குவது போல ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறாள் கிரீம்ஹில்ட். இதை பார்த்த ஹன் வீரர்கள் திடீரென பர்கண்டி வீரர்களை தாக்குகிறார்கள். இதனால் ஒரு பெரும் இரத்த போர் அரண்மனையில் வெடிக்கிறது. இதில் கந்தர், கெர்னோட், கிசல்ஹெர் போரில் இறந்து போகிறார்கள். ஆனால் ஹாகன் இறுதி வரை போராடுகிறார். தனியாக போராடிய ஹேகன் இறுதியில் எட்செல் வீரர்களால் பிடிக்கப்படுகிறார். அவர்கள் அவனை கிரீம்ஹில்ட் முன் கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். கிரீம்ஹில்ட் அவனை நோக்கி, என் கணவரை கொன்ற துரோகி நீதானே, அவரை அவ்வாறு கொல்ல சரியான காரணத்தை கூறு என்கிறாள். ஆனால் அதற்கு ஹாகனிடம் பதில் இல்லை. என் கணவரது பொக்கிஷம் எங்கே? அது அவர் வென்று எடுத்தது. அதை நீ எங்கே மறைத்து வைத்திருக்கிறாய் என்று கேட்கிறாள். அதற்கு ஹேகன் நிமிர்ந்து சிரித்துக்கொண்டு பெருமையாக சொல்கிறான், நான் அந்த பொக்கிஷத்தை ரைன் நதியில் மூழ்கடித்து விட்டேன். அதை ஒருபோதும் யாரும் அடைய முடியாது. குறிப்பாக நீ அதை பெறவே முடியாது என்கிறான். அதை கேட்ட கிரீமில் கோபத்தில் அந்த பொக்கிஷம் ஒன்றும் என் கணவரை விட பெரிதல்ல என்று கூறியவாறு சீக்ஃப்ரீட்டின் வாளான பல்முங் எனும் வாளை எடுத்து ஹேகனின் தலையை வெட்டுகிறாள். ஏட்சல் மன்னன் இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து சொல்கிறான். அவளை பார்த்து, இந்த பழி எந்த காயத்தையும் குணப்படுத்தாது. நீ செய்த இந்த காரியத்தால் இரு இராச்சியங்களும் அழிந்துவிட்டது என்று கூறி கோபம் கொள்கிறான். அவள் செய்த அந்த காரியத்திற்கு தண்டனையாக எட்சல் மன்னனின் முக்கிய வீரர் ஹில்டெபிராண்ட் மிகுந்த கோபத்துடன் கிரீம்ஹில்டின் தலையை வாளால் வெட்டி கொன்று விடுகிறான். பழிவாங்கும் தீ அவளையும் இறுதியாக அழித்து விடுகிறது. Hagen von Tronje ஒரு வீரன், ஆனால் துரோகத்தின் நிழலில் மறைந்தவன். அவரின் கதை நமக்கு நினைவூட்டுவது சில சமயம் நம்பிக்கையும் துரோகமாக மாறலாம் என்பதே. இந்த ஜெர்மனிய புராண வீரன் பற்றிய கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரையில் நன்றி.